அற்புதமாகிய அருட்பெரும் சுடரே, அற்புதமாகிய அருட்பெரும் சுடரே, அருமறை தேடிடும் கருணை என் கடலே, நிற்பதும் நடப்பதும் நின் செயலாலே, நினைப்பதும் நிகழ்வதும் நின் செயலாலே, கற்பதெல்லாம் உந்தன் கனிமொழியாலே, கற்பதெல்லாம் உந்தன் கனிமொழியாலே, காண்பதெல்லாம் உந்தன் கண் விழியாலே, காண்பதெல்லாம் உந்தன் கண் விழியாலே, கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவே நீ. கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேன், கந்தனே உன்னை மறவேன், கந்தனே உன்னை மறவேன், கந்தனே உன்னை மறவேன். பிளான் பண்ணிட்டு வந்தா பாட முடியாது. என் நினைவிலிருந்து நான் பாடுகிறேன். என் நினைவுக்குள்ள எப்படி முருகன் வந்தார்? கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேன் என்கிற பாட்டு என் நினைவில் எப்படி ஏறியது? சைவ மதத்தை பின்பற்றக்கூடியவனா, இந்து மதத்தை சார்ந்தவனா? நான் இஸ்லாமிய சமூகத்தில் பிறந்து இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவன். ஏன்னா நான் இளம் வயதில் காலையிலேயே திருக்கோயில்களில், என் ஊரை சுற்றி என் வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய கோயில்களில் போடப்படுகிற பாடல்களை கேட்டு கேட்டுத்தான் விழித்தேன், எழுந்தேன், வளர்ந்தேன். பக்கத்தில் இருக்கக்கூடிய தேவாலயத்தில் போடப்படுகிற பாடல்களை கேட்டுத்தான் விழித்தேன், எழுந்தேன், வளர்ந்தேன். இசைமுரசு நாகூர் அனிபா அவர்களுடைய பாடல்களை கேட்டுத்தான் விழித்தேன், எழுந்தேன், வளர்ந்தேன். எல்லாம் உள்ளுக்குள் இருக்கிறது. தமிழ்நாட்டின் தனித்துவம் என்று தலைப்பு கொடுத்திருக்கிறீர்களே, இதுதான் தமிழ்நாடு.